ரொம்ப வருஷத்துக்கு முன்னே நான் காலேஜ் முடித்தப்போ ஒரு ஒரு ஆஃபர் ஒன்று கிடச்சிது. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்தியன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு கோர்ஸ் ஒன்று நடத்துனாங்க, ஆண்டர்ப்ரனர் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு லாஸ்ட் மினிட்ல நியூஸ் பேப்பரில் பார்த்துட்டு நான் வந்து சத்தியமங்கலம் பண்ணாரி இன்ஸ்டியூட்டில் தான் போயிட்டு நான் நான் ஜாயின் பண்ணேன். ஒரு மாதம் சூப்பரான அட்மாஸ்பியர், சூப்பரான கிளைமேட்டு, நல்ல சாப்பாடு, நல்ல இடம், பாதுகாப்பான இடம், அவ்வளோ ஒரு அருமையான இடம். லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு இதை நான் அனுபவித்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ரம்மியமான இடம்னு சொல்லுவோம். மலை சூழ்ந்த இடம், ஊருக்கு ஒதுக்கு அந்த அந்த இடத்த நான் எப்படி விவரிக்கிறதுனே தெரியல. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. அப்போ அவ்வளோ அருமையான இடம் அது. அந்த இடத்துல ஆண்டர்ப்ரனர் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கோர்ஸ் வந்து நடந்தது. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃப்ரீ. அங்கே வந்து காலேஜு, இன்ஜினியரிங் காலேஜு, தங்குற இடம் ஃப்ரீ, சாப் சாப்பாடு ஃப்ரீ, எல்லாமே. உ உங்களுக்கு எவ்ரிடே வந்து பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆன ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பீச் கொடுப்பாங்க. அந்த ஸ்பீச் எல்லாமே வந்து அது ஒரு கோல்டன் டைமுன்னு சொல்லணும். கடவுள் எனக்கு அந்த டைம்லேயே வந்து ஒரு வழி காமிச்சிருக்கிறாரோ அப்படின்னு இன்றைக்கி நான் யோசிக்கிறேன். ஆனால் அதை நான் பிடிச்சிக்கல. இந்த சிவகார்த்திகேயன் படத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த அம்மா கேரக்டர் சொல்லுவாங்கள்ல, உனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதுக்காக நீ வந்து உயிரை கொடுத்து போராடணுன்றதுக்கு அது ஏதோ ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அது என்ன டைலாக்னு எனக்கு மறந்து போச்சு. நீ வந்து வெறித்தனமாக உன்னோட உன்னோட விருப்பத்துக்காக நீ உழைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனிங்கில் வரும். ஸோ நாமளும் இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன், நம்மளும் நம்மளோட விருப்பம் என்னன்னே தெரிஞ்சுக்காமல் இத்தனை வருஷம் இருந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பெண்கள் இப்படி தான் நான் கால மாற்றத்தில் எல்லாத்தையும் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத மறந்துடுறோம். ஆனால் நமக்கு என்ன வேணுங்கிறது நம்ம பண்ண தப்பை நம்ம பிள்ளைங்க விஷயத்தில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலையும் நம்ம தெளிவாக இருப்போம். அது மாதிரி இன்றைக்கி வரைக்கும் எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல எப்பயுமே எனக்கு ஒரு ஆசிலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே அதை கிவ் அப் பண்ணிடுவேன் மற்றவங்களுக்காக, சுச்சுவேஷனுக்காக, அப்பாக்காக, அண்ணனுக்காக, ஹஸ்பண்டுக்காக, பிள்ளைங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரெஷராக வந்து நிற்கும். அப்போது நம்ம யார், நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ண போகிறோம், இப்போ வயசாகி வயசாகிக்கிட்டே இருக்குது, இன்னும் நமக்கு வந்து எப்போ நம்ம வந்து நமக்காக வாழ போகிறோம் அப்படிங்கிற திங்கிங்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறப்போ நம்மளால் வந்து அந்த அந்த மண்டைக்குள்ளே வர்ற கேள்விங்களுக்கு வந்து பதிலே சொல்ல முடியாது. அவ்வளோ கேள்வி வரும் நம்ம நம்மளை நோக்கி. நமக்கு டைம் கிடைக்கும் பாருங்கள். அந்த பசங்க வந்து நமக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். ஒரு பத்து பதின பதினஞ்சு வயசு வரைக்கும், பதிமூணு வயசு வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்காக நம்ம வேறு எதுவுமே யோசிக்க முடியாது. அப்புறம் அந்த பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட அவங்க நெருக்கமாவாங்க நம்மளை விட்டுட்டு. அப்போ தான் நமக்கு தோணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு நிறைய விஷயம் நான்லாம் ரொம்ப முன்னாடியே வந்து அவள் விகடன்லாம் படிச்சிருக்கேன்.
இப்படி வீட்டு வேலையில் முழுசாக உன்னை தொலைக்காத, அதுக்குன்ட்டு ஒரு ஒரு ஆளை வச்சுட்டு நீ அதுக்கு சம்பாதிக்க ஆரம் சம் நீ அந்தளவுக்கு நீ சம்பாதிச்சு உன்னோட உன் ப்ரொடக்டிவாக யோசி அப்படிங்கிற மாதிரியான டிப்ஸ் எல்லாம் வந்து அவள் விகடனில் நிறையா படிச்சிருக்கேன். ஆனால் படித்ததெல்லாம் படித்ததோடு விட்டுட்டேன். அதெல்லாம் வந்து தப்புன்னு தெரிஞ்சாலும் சில விஷயங்கள்ல நம்மளால் முன்னே எடுக்க முடியாது. நம்ம யாருக்காவது ஒருத்தருக்காக பொண்ணுங்க வந்து விட்டு கொடுத்து போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஒன்ஸ் நம்மளாம் ரொம்ப ப்ரெஷர் ஆகி அவுட் பஸ் பண்ணி நான் அப்போ நான் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் நம்மளால் நம்மளையே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அழுக வரும், கோவம் வரும், வெறுப்பு வரும். அப்படிங்கிற சமயத்தில் நம்ம குடும்பத்துக்கு நம்மளை பார்த்தா புதுசாக தெரியும். அவங்களால நம்மளோட அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆல் these years நம்ம அதெல்லாம் வெளிப்படுத்தியிருக்கவே மாட்டோம். ஒரு விஷயம் வந்து நம்ம வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறப்போ அவங்களுக்கு முதல்ல புரியவே புரியாது. ஸோ நான் வந்து அந்த ஆண்டர்ப்ரனர் டெவலப்மெண்ட்டில் இருந்தப்போ எனக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு டிப்பு வந்து என்னென்னா, இந்த ஃபீல்டு விசிட்டுன்னு ஒன்று இருக்கும். ஒரு கடைக்குள்ளே போனீங்கன்னா முதல்ல கம்ப்ளீட்டாக அந்த கடையை வந்து சுற்றி வா சுற்றி வா முதல்ல என்னென்ன ப்ரா அத்தனை ப்ராடக்ட்டையும் பார்த்துட்டு மார்க்கெட் ஸ்டடி பண்ண சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து எனக்கு அப்போலேருந்தே இப்போ வரைக்கும் அந்த பழக்கம் இருக்குது. எப்போ நான் மார்க்கெட் போனாலும் உடனே வந்துட மாட்டேன். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வருவேன். அது என் ஃபேமிலிக்கு பயங்கர இரிட்டேட் ஆகும். பட் இப்போ அவங்களுமே வந்து என்ன மாதிரியே நிறைய ஒரு ஒரு ப்ராடக்ட்ஸையும் பார்த்து அதோடய வெரைட்டியை பார்த்துட்டு அதோடய ப்ரைஸை பார்த்துட்டு மார்க்கெட் இது என்னன்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பேசலாம்.